Hi friends, welcome to my little world. இன்றைக்குரிய வீடியோ வந்து நான் ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன விதைகள்லாம் வந்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கிருஷ்ணா சீட்ஸ்லேருந்து கொஞ்சம் விதைகள் வாங்கி விதைகளும் உரங்களும் வாங்கியிருந்தேன். அந்த வீடியோவும் போட்டிருக்கேன், ஐ பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த தடவை புதுசாக எந்த ஒரு பாட்டிங் மிக்ஸும் சாயில் மிக்ஸும் நான் ரெடி பண்ணல. பழைய சாயில் மிக்ஸையே வந்து திரும்ப நான் வந்து உரங்கள் போட்டு ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவும் லாஸ்ட் போன வாரம் நான் போட்டிருந்தேன், அதே ஐ பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ அந்த மண்ணில் தான் வந்து புது விதைகளையும் செடிகளும் வைக்க போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கத்திரிக்காய், செடி அவரை, தக்காளி, பச்சை மிளகா இந்த நாளையும் நான் போடலை. ஏன்னா ஏற்கனவே அந்த செடி என்கிட்ட இருக்குது, நல்லாவும் காய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால் அது முடிகிற வரைக்கும் இருக்கட்டுமே நான் அந்த நாளையும் போடலை. இந்த தடவை வந்து கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் செடி பீன்ஸ், அப்புறம் சுரக்காய், அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் வேறு வந்து புதுசாக ஜுக்கீனி ட்ரை பண்ணியிருக்கிறேன். அது சூப்பராக வந்திருக்கு, வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்து முள்ளங்கி இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இது வந்து கஸ்தூரி மஞ்சள் கிருஷ்ணா ஸ்ட்ரீட்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். என்கிட்ட மஞ்சள் செடி இருக்குது, இருந்தாலும் குளியல் பொடி நான் எனக்கு ரெடி பண்ணிக்குவேன். அதுக்காக இந்த தடவை கஸ்தூரி மஞ்சள் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சிகப்பு வெண்டை, அதுக்கப்புறம் மற்ற விதைகள் சில விதைகள் நானே வந்து என் செடியிலேருந்து நிறைய சேகரித்து வச்சுருந்தேன். அதனால் வெண்டைக்காய் செடி வந்து அவங்ககிட்டருந்து வாங்கலை, வெண்டை விதை வந்து அவங்ககிட்டருந்து வாங்கலை. இது செடி அவருடைய பீன்ஸ் இப்போ நான் போடலை அதை. சில அதுக்கப்புறம் போன தடவை வந்து முள்ளங்கியோடைய விதைகள் வந்து உழவர் ஆனந்த் அவங்ககிட்டருந்து வாங்கியிருந்தேன். அதோட விதைகளும் இருக்குது. அதனால் இப்போ அதை தான் போட போகிறேன். விதைகளை எப்போவுமே வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு செடி வ நல்லா நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுத்துச்சு, நல்ல காய்ப்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு விதைகளை வந்து சேகரித்து வச்சு நம்ம அடுத்தடுத்த தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் நம்ம வைக்கலாம். எப்போவுமே நாற்று எடுத்து நம்ம மண்ணில் வைக்கிறதா நல்லது எல்லா செடிகளுக்குமே. ஏன்னா எந்த செடி நம்மளுக்கு நல்லா நல்லா தெளிவாக நல்லா வேகமாக வளருதுன்னு பார்த்து நம்ம வந்து அதை வந்து நம்ம பெரிய பேக்கில் வந்து வச்சுக்கலாம். இது என்கிட்ட ஏற்கனவே இருக்கிற மஞ்சள் செடி, பக்கத்தில் இருக்கிறது இஞ்சி. அந்த முளைப்பு கொஞ்சம் மேலே தெரிகிற மாதிரி வச்சு மூடி வச்சுட்டா போதும், தானாக முளைச்சி வந்துடும். அவங்க கொடுத்துருக்கிற எல்லாத்தையுமே ரெண்டு தொட்டியில் பிரித்து வச்சுருக்கேன். நல்லா வந்துருச்சு. ரெண்டுலேயுமே வந்துட்டுன்னா வேறு யாருக்காவது கொடுத்துடலான்னு சொல்லி ரெண்டையுமே வந்து வச்சுட்டேன். இதுக்குன்னு நான் எந்த இந்த விதைகள் போடுறதுக்குன்னு சொல்லிட்டு எந்த புது மண்கலவெல்லாம் எடுக்கல. இப்போ நான் சாயில் மிக்ஸு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதில் இருந்தது தான் வந்து எல்லாம் தனித்தனியாக சின்ன சின்ன பாட்டில் போட்டு அதில் தான் போட போகிறேன். இந்த தடவை என் குட்டி பையன்தான் வந்து எல்லா விதைகளும் போட்டது. இது வந்து சிகப்பு வெண்டை. விதைகளுடைய சைஸை பொறுத்து மே அதை வந்து நம்ம போடணும். ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா மேலே தூவி விட்டு மேலே ரொம்ப லைட்டாக மண் போட்டால் போதும். நம்ம பாட்டுக்கு நல்லா ஓ ஆழமாக வச்சுட்டோன்னா அது உள்ளேருந்து வெளியே வர வராமே போயிடும். நம்ம முளைச்சதுக்கு அப்புறமா நம்ம வேறு பேக்லேயே தொட்டிலே மாற்றுவோம் இல்லையா, அப்போது நல்லா ஆழமாக தோண்டி வைக்கணும். இது வந்து முள்ளங்கி. இது வந்து உழவர் ஆனந்த் அவங்கக்கிட்டேருந்து போன தடவை வாங்கியிருந்த சீடு அது இருக்குது, அதனால் இதை போடலான்னு சொல்லி போட்டிருக்கேன். அடுத்து வந்து இந்த செடி பீன்ஸு, அப்புறம் சுரக்காய், அதுக்கப்புறம் பாவக்காய், இந்த மூணையும் வந்து தண்ணியில் கொஞ்சம் ஊற விட்டுட்டு, கொஞ்சம் விதைகள் பெருசாக இருக்குல்ல அதனால் கொஞ்சம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணில் போடலான்னு சொல்லிட்டு ஒரு மூ ஒரு நாலு மணி நேரம் ஊற போட்டிருப்பேன். விதைகளை வந்து நல்லா எடுத்து ஊ பார்க்கும்போதே நம்ம நல்லா பெருசாக தெளிவாக இருக்கிற விதைகளாக நம்ம ஊற போடணும். கொஞ்சம் சப்பி கொஞ்சம் சை கொஞ்சம் ஏதாவது சுருங்கி அந்த மாதிரி இருக்கிற விதைகளை நம்ம வந்து அது எப்படியும் முளைக்கிறதுக்கு லேட்டாகும், இல்லைன்னா முளைச்சாலும் பெருசாக வளர்ச்சி இருக்காது. அதனால் அதெல்லாம் தூர போட்டு நல்லா தெளிவாக பெருசாக இருக்கிற விதைகளாக பார்த்து ஊற போடுங்க. இது ஏன் ஊற போடுறோன்னா விதைகள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால, சின்ன விதைகளை ஊற போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பெரிய விதைகளை மட்டும், கொஞ்சம் சைஸில் பெருசாக இருக்கிற விதைகளை மட்டும் நம்ம ஊற போடலாம். இதை வந்து மழை தண்ணியில் ஊற போடுவாங்க. நம்ம இல்லை இருந்ததுன்னா பண்ணலாம். மீன் அமிலத்தில் வந்து தண்ணியில் கலக்கி, அதாவது ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணியில் அஞ்சு எம்எல் ஊற்றி அந்த தண்ணியில் வந்து ஊற போடலாம். வெறும் தண்ணியில் கூட ஊற போடலாம். நல்லா தெளிவாக இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்து ஊற போட்டிருக்கேன். ஓகே, ஒரு எல்லாத்தையுமே போடலை, ஒரு பாதி பாதி விதைகள் மட்டும் தான் போட்டிருக்கேன். முளைச்சி பார்த்துட்டு அடுத்தது நம்ம ஒரு வேளை வளரலைன்னா திரும்ப ஒரு தடவை ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக.
இதோட வள
செடி பீன்ஸு போன தடவை எனக்கு சரியாக வரல, இந்த தடவையும் புதுசாக வாங்கியிருக்கேன், பார்க்கலாம் இந்த தடவையாவது வருதான்னு.
இது வந்து எனக்கு
இதோட விதைகளே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இதுவும் கிருஷ்ணா சீட்ஸ்ல தான் வாங்கியிருக்கேன். இது வந்து சூப்பராக முளைச்சிருச்சுங்க. கரெக்டாக மூணாவது நாளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதான் முளைச்சிது.
முள்ளங்கி
முள்ளங்கி மாதிரி அறுபது நாளில் நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து ஒரு ஷார்ட்டாக ஷார்ட் பீரியட் பிளான்ட்டு தான், அதனால் ட்ரை பண்ணலாமேன்னு தான் புதுசாக வாங்கி போட்டிருக்கேன். பேக்கெட் நாற்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. நிறைய விதைகள் இருந்தது. போட்ட எல்லா விதைகளுமே முளைச்சிருச்சு. இந்த முளைச்ச அந்த பிளான்ட்டோட வீடியோ கடைசியில் இருக்குது பாருங்கள். இப்போ வீடியோட பிகினிங்லேயும் இரு இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அந்த வீடியோ தான் போட்டிருந்தேன். ரொம்ப இருட்டிடுச்சு, அதனால் வீடியோ சரியாக கிளியராக எடுக்க முடியல. எல்லா விதைகளையுமே வந்து இது வந்து சொரக்காய் விதை, சொரக்காவும் நல்லா முளைச்சிருச்சு. இந்த தடவை செடி பீன்ஸும் முளைக்கலை, இது வரைக்கும் முளைக்கலை. இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். செடி பீன்ஸும் பாவக்காவும் முளைக்கலை, மற்றபடி எல்லாமே வந்து முளைச்சிருச்சு. இது வந்து இது வந்து ஜுக்கினி சீக்கிரமாக முளைச்சிருச்சு. இதை வந்து வேறு பெரிய பேக்கில் மாற்றிட்டேன். அப்புறம் இது வந்து சிகப்பு வெண்டை மூணு செடியாக மாற்றிருக்கிறேன். இதோட தனித்தனி வீடியோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து சொரக்காய், இது இன்னும் மாற்றலை, மாற்றணும். முள்ளங்கியும் முளைச்சிருச்சு. அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் எது எது எப்படி எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.